Hi hello welcome to Harish Interior. நீங்கள் வீட்டுக்கு இன்டீரியர் பண்ண பார்த்துட்ருக்கீங்களா? அதுக்காக நாங்கள் என்ன பிராண்டு யூஸ் பண்ணி இந்த வீட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோம், எப்படியெல்லாம் போட்டிருக்கோம்னு வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello welcome to Harish Interior. நம்ம இந்த ஃபோர் பிஹெச்சில் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், எந்த பிராண்டில் பண்ணியிருக்கோம் வாங்க பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பிராண்டு பார்த்திங்கன்னா பாலிவுட் யூபிவிசியில் நம்ம பண்ணியிருக்கோம். செஸ்நெட்டில் யூபிவிசி மெட்டீரியலில் நம்ம பண்ணியிருக்கோம். அண்டர் லாஃப்ட் பார்த்திங்கன்னா உட்டன் டைப்பில் நம்ம டோர் போட்டு கொடுத்துருக்கோம். லாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் டைப்பில் நம்ம டோர் போட்டு கொடுத்துருக்கோம். ஒன்லி லாஃப்ட்டு முன் லாஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது வந்து புது கலருங்க. நம்ம ஒயிட் வந்து மிங்கிள் தான், நார்மல் எப்பயுமே ஒயிட்டு நார்மல் தான். இது புது கலர், இப்போ வர புது கலர் எல்லாமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு சைட்டாக நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெட்டு டோரு பார்டர் வந்து சாண்டலில் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். கீழே வால்ரூப் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். சென்டர் மட்டும் பார்த்திங்கன்னா சாண்டலில் பண்ணியிருக்கோம். மேலே கீழே உட்டன் டைப் பண்ணியிருக்கோம். பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கிறதுனால நம்ம ஸ்லைடிங் போட்டு கொடுத்துருக்கோம். எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டு, கிச்சனு, பெட்ரூம் பண்ணியிருக்கோம். மூணு மூணு கலரில் பண்ணியிருக்கோம். கிச்சனில் ப்ளூ கலர், ஷோகேஸ் வந்து பார்த்திங்கன்னா உட்டு கலரில் பண்ணியிருக்கோம். பெட்ரூமில் ரெட்டு வித்து சாண்டலில் நம்ம பண்ணியிருக்கோம். வால்ரூஃப் ஸ்லைடிங்கில் பார்த்திங்கன்னா உட்டு கலரில் நம்ம போட்டிருக்கோம். சாண்டல் மிங்கிள் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். டிவி யூனிட் எல்லாமே நம்ம உட்டன் டைப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பட்டர்ஃப்ளை இன்ச்சஸ் வச்சு உட்டன் டைப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சென்டர் மட்டும் ஒரு ட்ரா பண்ணி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் டபுள் டபுள் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆர்ச்சி மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பில்லர் மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பெட்ரூமில் பார்த்திங்கன்னா ரெட்டு வித் சாண்டலில் பார்டர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டு மட்டும் பண்ணியிருக்கோம். வால்ரூப் வந்து கீழே பார்த்திங்கன்னா சேம் அதே மெத்தேடில் தான் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா ஃப்ளோர்லேயும் இதே மெத்தேடில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். மேலே லாஃப்ட்டு, கீழே வால்ரூப், பெட்ரூமு, கிச்சனு எல்லாமே நம்ம இந்த இதில் தான் பண்ணியிருக்கோம். டிவி யூனிட் சேம் இதே கலரு. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வால்ரூப் கிடையாது, லாஃப்ட்டு மட்டும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கிச்சன் லாஃப்ட் எல் டைப்பில் பண்ணியிருக்கோம். கிச்சன் லாஃப்ட்டு எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் தான் போட்டிருக்கோம் டோர் லாஃப்ட் எல்லாமே. இந்த புது கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்டன் பேட்டர்னில் தான் நம்ம பண்ணியிருக்கோம் work. Next third floor under loft பண்ணியிருக்கோம், லாஃப்ட்டும் பண்ணியிருக்கோம். அடுத்து T V unit, small T V unit ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு ஆர்ச்சி மாதிரி பண்ணியிருக்கோம். நாலு இன்ச்சு பார்டர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் லாஃப்ட் அண்டு வால்ட்ரூப் பண்ணியிருக்கோம். சேம் எல்லா வீட்லேயும் இதே மெத்தடில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். லாஃப்ட்டு, வால்ட்ரூப்பு, ஸ்லைடிங். நம்ம ஓப்பன் டைப்பும் போடுறோம், ஸ்லைடிங்கும் போடுறோம். நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே யூபிவிசி மெட்டீரியலில் தாங்க நம்ம பண்ணியிருக்கோம். பிவிசியும் பண்ணுறோம். நீங்கள் வீட்டுக்கு கபோர்டு பண்ணுற ஐடியா இருந்தால் என்னோடய நம்பர் டிஸ்பிளேயில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. சென்ட்ரு வந்து ரெண்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குடியிருந்ததுனால வீடு லாக் பண்ணிட்டு ஒர்க்குக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் நம்ம வீடியோ எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் ரூமில் நம்ம இந்த ஒர்க்கை நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதனால் சரியாக வீடியோ நம்ம எடுக்க முடியல. ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. சேம் எல்லா வீட்லேயும் இதே மெத்தடில் தான் நம்ம பண்ணியிருக்கோங்க.